Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரசு வருமான வரித்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். சேலரின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பேக்கேஜ் வந்து தராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஃப்ரெஷர்ஸ்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எலிஜிபிள். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த விதமான ஃபீஸும் அவங்க வந்து சார்ஜ் பண்ணல, நோ ஃபீஸ், எந்த ஃபீஸுமே வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க லாஸ்ட் டேட். இதை எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு வந்து எடுக்கிறாங்க, எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். இன்னொன்று, இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா இல்லை, இதை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து அவங்க சொல்லியிருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நம்ம சென்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன போஸ்ட் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். என்ன போஸ்ட்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன போஸ்ட்னா senior private secretary, private secretary அப்படிங்கிற ரெண்டு போஸ்ட்டுக்கு தான் வந்து விட்டுருக்காங்க. சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வேக்கன்சியும், ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு வந்து டுவெண்ட்டி வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கேஸ்ட் கேட்டகரிஸ் வைஸ்லேயே அவங்க வந்து தெளிவாகவே வந்து சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல் பே, அதாவது உங்களுக்கான சேலரி பேக்கேஜ்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் ப்ரைவேட் ப்ரைவேட் செக்ரட்டரி ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேலரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சூப்பரான நல்ல சேலரி பேக்கேஜே வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கான எலிஜிபிள் டிகிரி, என்ன டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கோன்னா எனி டிகிரி, அதாவது நீங்கள் வந்து எனி டிகிரி வந்து முடிச்சிருக்கலாம். முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கிடையாது, ஃப்ரெஷர்ஸே வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், அதாவது டுவெண்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட் வந்து தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டாக இருக்கணும் அப்படிங்கிற க்ரைட்டீரியா வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க்கிங் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது Microsoft Office, Excel, page marker இதை பற்றின பேசிக் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் போதுமானது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட் வந்து இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது, அதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ப்ரொசீஜரில் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா examination scheme, test and examination scheme வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை தொடர்ந்து வந்து ஸ்கில் டெஸ்ட், அதாவது உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஷார்ட் அண்டு ப்ளஸ் உங்களுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட், இந்த ரெண்டு ஸ்கில் டெஸ்ட்டுமே வந்து நடக்கும். அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து நடக்கும். இந்த மூணு ப்ரொசீஜரில் தான் அவங்க வந்து கேண்டிடேட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸாம் லொக்கேஷன், அதாவது written exam and skill test location வந்து பார்த்திங்கன்னா இந்த இத்தனை லொக்கேஷன் இருக்குது. அதில் நம்ம சென்னை இருக்குது. நீங்கள் சென்னையவே வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டரை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா scheme of written exam, skill test and personal interview, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம். ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஜென்ரல் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். Syllabus easy to minimum two fifty words letter வந்து அவங்க வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா writing, precis writing and grammar இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. Next paper two. Paper two வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ரீசனிங், அது வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து general knowledge, general studies, logical reasoning, current affairs எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டு. ஸ்கில் டெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு. அதுக்கு வந்து English short and English typing ரெண்டுமே இருக்கும். இந்த ரெண்டுமே நீ வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து பார்த்துக்கங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து நடக்கும். பர்சனல் இன்டர்வியூ வந்து டோட்டலாக வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது fifty percentage of can fifty percentage of marks வந்து எடுக்கணும் ஜென்ரல் கேட்டகரிஸில் இருக்கிறவங்க, forty five percentage of marks வந்து எடுக்கணும் ஓபிசி இடபிள்யூஎஸ் கேட்டகரிஸில் இருக்கிறவங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுக்கணும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க கைப்பட ஃபில் பண்ணி தான் இதை வந்து அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அட்ரஸ்ன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வந்து பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் strike out whichever is not applicable. அதாவது இந்த அப்ளிகேஷனில் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை தவிர மித்ததை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும். இப்போ வந்து சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ரைவேட் செக் மிச்சம் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த ப்ரைவேட் செக்ரட்டரி அந்த மாதிரியான லைனை வந்து நீங்கள் அடித்து விட்டுட்டு எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை தவிர மித்ததை வந்து அடித்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அதுதான் வந்து இதுக்கான meaning, strike out whichever not applicable அப்படிங்கிறதுக்கான மீனிங். நெக்ஸ்ட் வந்து இங்கே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சிக்னேச்சர், அதாவது சிக்னேச்சரை வந்து க்ராஸாக இப்படி க்ராஸாக வந்து நீங்கள் வந்து அப்போ சைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பாதி ஃபோட்டோ மேலே பாதி வந்து அப்ளிகேஷன் மேலே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபுல் நேம் ஃபுல் நேம் வந்து கொடுத்துடணும். மிஸ்டர், மிஸ்ஸஸ், மிஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எதுவோ அதை தவிர மித்த ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு கொடுத்துடணும். இது வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் வந்து இருக்கணும், பிளாக் லெட்டர்ஸில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் டென்த்து மார்க் ஷீட்லலாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சேம் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து உங்களோட நேம் வந்து ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் சஸ்பிஷியஸ் நேம்னு கொடுத்துருக்காங்க.
அதில் ஃபாதர்ஸ்னால் ஃபாதர்ஸ் நேம், இல்லை மேரேஜ் ஆனவங்கன்னா அந்த ஃபாதர் அடிச்சுட்டு சஸ்பீசிஸ் நேம் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரி, நீங்கள் வந்து எந்த கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லி உங்களோட கேஸ்ட் கேட்டகரிஸ் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெதர் பர்சன் வித் டிசபிலிட்டி அப்படின்னா நீங்கள் வந்து பர்சன் வித் டிசபிலிட்டின்னு எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் உங்களோட நேஷ்னாலிட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா gender, religion, date of birth. Next வந்து பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட் அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ் வந்து பின்கோடோடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் பின்கோடோட வந்து கொடுங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா permanent address, valid email I D கொடுக்கணும், உங்களோட மொபைல் நம்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா educational qualification, tenth twelfth graduation இந்த மாதிரியான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து எந்த யூனிவர்சிட்டி, போர்டு, மந்த்து, இயரு, என்ன சப்ஜெக்ட்டு, பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து எவ்வளோ, உங்களோட டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸு, இதெல்லாம் இந்த மாதிரியான சில குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு கடைசியில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேட், என்ன டேட்டு, ப்ளேஸ், உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சரை வந்து நீங்கள் வந்து சைன் பண்ணியிருக்கணும். சைன் பண்ணி தான் சென்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குல்ல, அதை ஃபில் பண்ணதுக்கப்புறம் அது கூட செல்ஃப் அட்டாச்சு, அதாவது செல்ஃப் அட்டாச்சு காப்பீஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அதாவது ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டாச்சுனா ஒவ்வொரு ஜெராக்ஸ்லேயுமே வந்து நீங்கள் வந்து கீழே வந்து சைன் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து செல்ஃப் அட்டாச்சு காப்பீஸ். அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அது என்னென்ன கொடுக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், கிராஜுவேஷன் டிகிரி கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து அந்த English short and certificate, typing certificate வச்சுருந்தீங்கன்னா அதுவுமே வந்து அட்டாச் பண்ணணும். இது எல்லாமே ஜெராக்ஸ் தான், அதில் உங்களோட சிக்னேச்சர் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி latest income and asset certificate வந்து கேட்டிருக்காங்க. டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு, அது கூட ரீசெண்டாக எடுத்த passport size photo, two recent passport size photos வந்து நீங்கள் வந்து கொடுக்கணுன்னு வந்து அப்ளிகேஷனில் ஒட்டிடணும். அது போக ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் அது கூட அட்டாச் பண்ணி அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்போ சென்ட் பண்ணணும்னா வித்தின் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே சென்ட் பண்ணணும். அதாவது அப்ளிகேஷன் வந்து வெளிவந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கவர் வாங்குவீங்களே, அந்த கவரில் வந்து இங்கே வந்து உங்கள் டூ அட்ரஸ்ஸு, ஃப்ரம்மு, இங்கே டேட்டு இதெல்லாம் போட்டிருப்பீங்க. இங்கே மேலே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, application for the post of, நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டு இங்கே மேலே எழுதி தான் அந்த கவர்க்குள்ளே வந்து அந்த போஸ்ட் கவர்க்குள்ளே வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் செல்ஃப் அட்டாச்சான ஜெராக்ஸு இதெல்லாம் போட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் வந்து போஸ்டிங் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணணும்.
ஸோ இதுக்கான அஃபிஷியல் லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.